எது நம்ம வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கோ அது நல்லதுன்னே எடுத்துக்கோங்க. எதையுமே புடிச்சு வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது போக்குல விட்டுருங்க. அது அது எது எது நடக்கணுமோ அதை நடத்திட்டு அதுவா போய்கிட்டே இருக்கும். இதுக்காகவும் வருத்தப்பட்டுட்டு தேங்கி மட்டும் போகாதீங்க. தொடர்ந்து உங்க வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க, அதுவே போதும். அதை விட்டுட்டு இது தப்பாயிடுச்சு, இது சரியாயிடுச்சுன்னு போட்டு ரொம்ப அலட்டிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கவலை தொத்திக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எது நடந்தாலும் அது போக்குல விட்டுருங்க. ஒரு ஆறுல வந்து அது பாட்டுக்கு அது போக்குல போயிட்டே இருக்கும். திரும்பும் பொழுது அதுவே திரும்பிக்கும். அது மாதிரிதான் வாழ்க்கை. எதையுமே நீங்க மாத்தணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அது அது நடந்துகிட்டே இருக்கும். நடக்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் பழக்கமும் நம்ம கிட்ட இருந்தாவே போதும், கடந்து போயிடலாம். எது நடந்தாலும் இது ஒரு நல்லதுக்காக அப்படின்னு நினைச்சுக்கோங்க. வாழ்க்கையை அப்படிதான் எதிர்கொள்ளணும் யதார்த்தமா. அப்படிங்கிறப்போ சரியான விஷயமா தான் இருக்கும். ஸோ மைண்ட் போட்டு அலட்டிக்காதீங்க. எதுவுமே நம்ம கையில கிடையாது. எல்லாமே அது போக்குல போய்கிட்டே இருக்கும். போற போக்குல நம்ம அப்படியே நம்ம வந்து பழகி வாழ்ந்துகிட்டே இருப்போம். நம்மளோட இடம் வந்துச்சுன்னா இறங்கி போய்கிட்டே இருப்போம். பஸ்ஸுல ட்ரெயின்ல பயணம் பண்ணக்கூடிய பயணிகளை போல நினைச்சுக்க வேண்டியதுதான். சரியா? அதனால போட்டு எதுக்காகவும் அலட்டிக்காதீங்க. ஹாப்பியா இருங்க. மைண்ட் சந்தோஷமா வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க வேலைகளை கடமைகளை மட்டும் சரியா செஞ்சாவே போதும். நடப்பது தானே நடக்கும். அது யாரும் தடுக்க முடியாது. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் வலிக்கும் அப்பப்போ. வலிக்கும் போது கொஞ்சம் வருத்தப்படுங்க. கொஞ்ச நேரம் அதுக்காக டைம் எடுத்துக்கோங்க மீண்டு வர்றதுக்கு. மறுபடியும் உங்களுடைய வேலையை பாக்குறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. போதும் அதுவே. அம்மாடி, நன்றி.